தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இந்த பிரதமர் வந்து வேற, இது தேவையா, சமுதாயத்துக்கு நல்லதா, போய் செய்யுங்க, berjalan tugas. So we have a, we are very lucky that we got a prime minister who is a man who is walking the talk. அவங்க சொல்றாங்க, அவங்க செய்யறாங்க. சில பேர் வந்து வெளியே சொல்லுவாங்க நூத்தி முப்பது மில்லியன் தான் கிடைச்சிச்சு நம்மளுக்கு. ஸோ முதல்ல வந்து டத்து அன்புமணி வந்து அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. அந்த இனிஷியேட்டிவ் எல்லாம் எங்கிலேருந்து வந்துச்சு? நான் வந்து ஒரு சத்தியம் கொடுக்குறேன், இன்னும் நிறைய அந்த அப்ளிகேஷன் வந் வந்துச்சுன்னா இன்னும் கூட கேட்போம். நீங்க பாருங்க, எல்லா அடுன்னு எல்லா அலி பார்லிமெண்ட் இங்க இருக்காங்க நம்ம கூட இன்னைக்கு. எத்தனை வாட்டி ஒய்பி பிரபாயே ஒய்பி கேசவனே எத்தனை வாட்டி பார்லிமெண்ட்ல நின்றுட்டு மித்ராவோட காசு வந்து நூறு மில்லியன் பத்தல, நம்மளுக்கு முந்நூறு மில்லியன் வேணும். சமுதாயம் வந்து சமுதாயம் தான். உதவி தேவையா நம்மள கண்டிப்பா எப்படியாச்சும் தேடிட்டு நம்ம கொடுப்போம். அது நீங்க வந்து அவங்க கிட்ட கேட்கலாம்.
பிரதமரின் நேரடி மானியத்தின் கீழ் தொண்ணூறு கோவில்களுக்கு முப்பத்தி ஐந்து லட்சம் வெள்ளி மானியம், டத்தோஸ்ரீ ரமணன் தகவல். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான பிரதமர் துறையின் நேரடி மானியத்தின் கீழ் இன்று நாட்டில் உள்ள தொண்ணூறு இந்து கோவில்களுக்கு முப்பத்தி ஐந்து லட்சம் ரிங்கிட் மானியம் வழங்கப்பட்டது. தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் கோவில்களுக்கான இந்த மானியத்தை நேரடியாக எடுத்து வழங்கினார். கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸ் கலா மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி வரலாற்றில் முத்தாய்ப்பாக விளங்கியது. தொண்ணூறு கோவில்களுக்கு ஒரு நேரத்தில் முப்பத்தி ஐந்து லட்சம் வெள்ளி மானியம் வழங்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். தொண்ணூறு கோவில்களுக்கு இந்த மிகப்பெரிய மானியம் கிடைக்க பெரும் முயற்சியை மேற்கொண்ட துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணனை கோவில் நிர்வாகத்தினர் பாராட்டினர். இந்திய சமுதாயத்தின் நலன் கருதி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வரும் ரமணன் இதற்கு முன்னர் இந்திய தொழில் முனைவோருக்கு பல வகைகளில் உதவிக்கரம் நீட்டியுள்ளார். இப்போது நாட்டில் உள்ள இந்து கோவில்களில் மேம்பாட்டிற்கும் உதவும் வகையில் பிரதமர் துறையின் நேரடி மானியத்தை பெற்றுத்தந்து பேருதவி புரிந்துள்ளார். தாம் இதுவரை ஐந்து பிரதமர்களை பார்த்ததுண்டு. ஆனால் இந்தியர்கள் குறித்து அதிக அக்கறை கொள்ளும் பிரதமராக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திகழ்வதாக நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய ரமணன் கூறினார்.
Saya nak lebih banyak program India, lebih banyak inisiatif India dijalankan.
நம்மள இப்போதான் அந்த நூறு மில்லியன் மித்ராவோட காசு முடித்தோம். நூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் வந்து குஸ்காப்லேருந்து நம்மளுக்கு கொடுத்தோம். இது ரெண்டு கொடுத்து முடிச்சுட்டு நான் நினச்சேன் பரவாயில்ல, பெரியவர் வந்து சொல்லுவாங்க குட் ஒர்க், அது சொல்லவே இல்லை. நினச்சேன் வெல் டன், அதையும் சொல்லவே இல்லை. Lagi perbanyakkan program-program komuniti India, inisiatif India kena diperbanyakkan. உண்மையா இல்லையா வைபி பிரபா? ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வந்து செய்கிற டைம்ல, ஆனால் ஏன் அந்த நன்றி நான் வந்து சொல்லவே சொல்லவே இல்லை, ஏன் நான் சொல்ல மாட்டேன்னா, அந்த நன்றி நான் வெளியே போயிட்டு நான் சொன்னேன்னா நிறைய பேருக்கு தெரியும் இந்த கிராண்ட் இருக்குது, அவங்களே வந்து லைன் பண்ணிட்டு நிற்பாங்க. ஸோ எனக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து குறையும். தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்காதீங்க. நான் வந்து ஒரு சத்தியம் கொடுக்குறேன், இன்னும் நிறைய அந்த அப்ளிகேஷன் வந் வந்துச்சுன்னா இன்னும் கூட கேட்போம். நீங்க பாருங்க, எல்லா அடுன்னு எல்லா அலி பார்லிமெண்ட் இங்க இருக்காங்க நம்ம கூட இருக்கு. எத்தனை வாட்டி வைபி பிரபாயே வைபி கேசவனே எத்தனை வாட்டி பார்லிமெண்ட்ல நின்றுட்டு மித்ராவோட காசு வந்து நூறு மில்லியன் பத்தல, நம்மளுக்கு முந்நூறு மில்லியன் வேணும். ஸோ தயவு செஞ்சு நீங்களும் வந்து உங்களோட பார்ட் செய்யுங்க, நம்மளும் வந்து நம்மளோட பார்ட் நம்ம கண்டிப்பா செய்வோம். That is my promise I can give you all. ஆனா நம்மளோட பார்ட்டி நம்மள செய்யல, ஆனா நம்மள வந்து பிரதமர் கிட்ட நம்ம போயிட்டு இன்னும் கூட காசு கேட்டோம்னா அவங்களும் கேட்பாங்க, ஏன் நீங்க கேட்கிறீங்க, உங்களோட சமுதாயம் வந்து கேட்கல, ஆனா நீங்களும் வந்து கேட்கிறீங்க. அந்த சமயத்திலையும் நம்ம பார்க்கணும், இவங்களை வந்து இன்னைக்கு வந்து இந்த பந்துவான் கொடுக்குறாங்க. நம்மளோட வந்து மினிஸ்ட்ரியில நானும் வந்து ஒரு துணை அமைச்சராக இருந்துட்டு என்னோட இஷ்டம்க்கு இந்த ப்ரோக்ராம் எல்லாம் சும்மா அனௌன்ஸ் பண்ணிட்டு சும்மா இந்த காசை வெளியாக்க முடியாது. கண்டிப்பா வந்து அந்த அவங்களோட ஆதரவுல தான் நம்மளை வந்து இந்த இந்த ப்ரோக்ராம் எல்லாம் இந்த இனிஷியேட்டிவ் எல்லாம் செய்ய முடியும். அவங்க வந்து ஓகே சொல்லலைன்னா நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ இந்த ப்ரோக்ராம் எல்லாம் ஏன் வந்து அவங்க கொடுக்குறாங்க, இந்த இனிஷியேட்டிவ் ஏன் அவங்களுக்கு கொடுக்குறாங்க? ஏன்னா அவங்களோட கண்ணால அவங்கள பார்க்குறாங்க, இது எல்லாம் நம்மளோட சமுதாயத்துக்கு தேவை, அதனால அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ரெஸ்பான்ஸ் கூடியா இருக்குது, ஓகே நம்மள கொடுக்குறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நம்மள வந்து பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டாயிரம் வெள்ளி நம்ம கொடுத்தோம் செமஸ்டர் ஃபீஸ்க்கு. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அது ரொம்ப முக்கியம். ஏன்னா டோட்டல் அப்ளிகேஷன்ஸ் வந்து டுவெல் தௌசண்ட்க்கு போயிடுச்சு. ஸோ இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வைபி பிரபா கிட்டே அவங்க சொன்னாங்க கண்டினியூ that program. So இந்த வருஷம் பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டுவெல் தௌசண்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. டுவெல் தௌசண்ட்க்கு அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளை காமிச்சோன்னா, ஆனா நம்மள மூலியமா வந்து ஒரு இனிஷியேட்டிவ் நம்மள வச்சிருக்கோம், வணக்கம் மடானி. இந்த வணக்கம் மடானி இனிஷியேட்டிவ் வச்சுட்டு நம்மள இந்த வருஷம் மட்டும் பத்தாயிரம் பக்குள் மக்கனை நாட்டு பூரா நம்மள கொடுத்துருக்கோம் தீபாவளிக்கு. ஸோ இந்த வணக்கம் மடானி ப்ரோக்ராமும் வந்து நம்ம பார்த்தோம்னா ஸ்லாங்கோல வந்து மூவாயிரம் பேருக்கு வந்து நம்மளை வந்து பந்துவான் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் நிறைய உசாவான்ஸ்க்கே நம்மளை வந்து பந்துவான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து எல்லா ஸ்டாண்ட் அலோன் ப்ரோக்ராம்ஸ் நிறைய இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. நம்மள எல்லா இன்ஃபர்மேஷன் எல்லா மினிஸ்ட்ரியிலேருந்து எடுத்து நம்மளோட சமுதாயத்துக்கு என்ன கிடைக்க முடியும், எந்த மினிஸ்ட்ரி எந்த இனிஷியேட்டிவ் நம்மள ஒரு பேஜ் போட்டு நம்மளை வெளியாக்குவோம். ஸோ யாருக்கு வந்து என்ன உதவி தேவைப்படுது அவங்கள அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு அவங்கள செக் பண்ணிட்டு அவங்கள தேடிட்டு அவங்கள வந்து கிடைக்க முடியும். வந்து உங்களுக்காக நம்ம சண்டை போடுறோம். இன்னைக்கு வந்து மிந்தி இருந்த பிரதமர் எல்லாம் நம்மளை போயிட்டு பேசணும், நம்மள வந்து நம்மளோட ஐடியா போடணும். அவங்கள வந்து பத்து பேர்கிட்ட கேட்பாங்க, இது ஓகேயா, இது செய்ய முடியுமா, அது செய்ய முடியுமா, இது இது வந்து சரியா வருமா. நம்மள ஒண்ணுமே வந்து சில பேர் வந்து சொல்றாங்க நம்பிக்கை உண்மையா அவங்க செய்யறாங்க. இது முடிஞ்சு நீங்க உங்களோட என்வலப் எல்லாம் கிடைக்கும், என்வலப் திறந்துட்டு நீங்க பாருங்க அது உண்மையா நடக்குதா இல்லையா. நன்றி, வணக்கம்.
அவருக்கு மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்தால் இன்னும் கூடுதலான சேவைகளை அவரால் செய்ய முடியும். அந்த பிரதமர் இந்த பிரதமர் இந்தியர்களுக்கு அதிக சேவைகளை செய்தார் என பேசிக் கொண்டிருக்காமல் இருக்கின்ற பிரதமரை ஆதரித்து தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜோர்ஜ், பத்தோ நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன் பரமேஸ்வரன், சுங்கைசிப்புட் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கேசவன், பினாங்கை சேர்ந்த செனட்டர் குமரேசன் உட்பட ஆலய பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். இதற்கிடையில் அன்வார் இந்திய சமுதாயத்தை மறந்துவிட்டார், ஒன்றுமே செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் பொய்யாகியுள்ளன. குறிப்பாக பட்ஜெட்டில் அவர் அறிவித்த நூற்று முப்பது மில்லியன் ரிங்கிட் குறித்து பலர் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்தியர்களை மடானி அரசாங்கத்திற்கு எதிராக திசை திருப்புகின்றனர். ஆனால் அரசாங்கம் சமுதாயத்திற்கான தேவைகளை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்து வருகிறது. அடுத்த பொது தேர்தலில் அன்வார் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என பல புல்லுருவிகள் இந்தியர்களை இப்போதிலிருந்தே மூளை சலவை செய்து வருகின்றனர். ஆனால் இந்தியர்களை அவ்வளவு சீக்கிரத்தில் முட்டாளாக்கிவிட முடியாது என்பதை அவர்கள் உணர வேண்டும்.
டத்தோஸ்ரீ அன்வாருக்கு இந்தியர்களின் ஆதரவு தொடர்ந்து நிலைத்திருக்கும். மேலும் ஆலயத்தின் மண்டபத்தில் நிகழ்ந்த இந்நிகழ்ச்சியில் மானியம் பெற வந்த ஆலய பொறுப்பாளர்கள் பாரம்பரிய உடை அணிந்து வந்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் அவர்களோ ஜீன்ஸ் டி ஷர்ட் போட்டுக்கொண்டு வந்தது முகம் சுளிக்க வைத்தது. வேட்டியும் பாரம்பரிய உடையை கூட மடானி அரசாங்கம் வாங்கி தரும் என நினைத்து கொண்டார்கள் போலும். இந்த மானியத்தை கொண்டு ஆலய சீரமைப்பு, மண்டபம் கட்டுதல் போன்ற வேலைகளை தவிர்த்துவிட்டு அந்தந்த வட்டாரத்தில் இந்தியர்களுக்கு தேவையான பயனுள்ள நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். இதன் மூலம் இந்திய இளைஞர்கள், மாணவர்கள் பயனடைய வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
Rumah ibadat bukan Islamக்கு நம்மள கொடுத்துருக்கோம். எயிட்டி எயிட் வந்து நம்மளோட கோயிலுக்கு, டூ வந்து சர்ச்சஸ்க்கு. இந்த டோட்டல் வந்து three point one seven million நம்மள வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னுக்கு நிறைய அப்ளிகேஷன் வந்திருக்குது. ஆனால் ஏன் வந்து நைன்ட்டி மட்டும் அப்ரூவ் ஆயிடுச்சு? நிறைய இந்த அப்ளிகன்ஸ் வந்து அவங்கள வந்து ஆர்ஓஎஸ் சர்டிஃபிகேஷன் இல்லை. ஸோ தயவு செஞ்சு அப்ளிகன்ஸ்க்கு வந்து நீங்கள் ஆர்ஓஎஸ் வந்து சர்டிஃபிகேஷன் போய் எடுங்க. அது முடிஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் நம்மள்கிட்ட. நம்ம கண்டிப்பாக பிரதமருக்கு எடுத்துட்டு போயிட்டு நம்மளை வந்து அப்ரூவல் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜோஹோலேருந்து வந்திருக்காங்க, கெடாலேருந்து வந்திருக்காங்க, பின்னாங்கிலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள ஒரு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு அதுக்காக அவங்கள வந்து கேஎலுக்கு வர தேவையில்லை. ஒரு எக்ஸாம்பிள் பின்னாங்களே வந்து நீங்கள் வந்து வைபி குமரேசன் பார்க்கலாம், ஸ்லாங்கோ வந்து வைபி குணராஜ் இருக்காங்க, பஹாங் வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்கேன், சகோதர மகேஷ் இருக்காங்க. வச்சுக்கோ ஸ்பெசிஃபிக் இன்னும் நீங்கள் போனீங்கன்னா சில பேர் கத்துவ சாபாங்க இருக்காங்க, கத்துவ பாக்கியான் எம்ஐசி இருக்காங்க. நீங்கள் அவங்க மூலியமாக நீங்கள் சப்மிட் பண்ணுங்க. அவங்கள என்கிட்ட ஃபோர்வர்ட் பண்ணாங்கன்னா நான் எடுத்து வந்து தலைவருக்கு போவேன். ஒரு எக்ஸாம்பிள் வந்து if let's say பேரா வந்து வைபி கேசுவன் கிட்ட நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணலாம். ஸோ விலாயால வைபி பத்து இருக்காங்க, பிரபா இருக்காங்க, நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். ஸோ it doesn't matter. நீங்கள் வந்து அதுக்காக வந்து கேஎலுக்கு வந்து குஸ்காப்க்கு வந்துட்டு நிற்க தேவையில்லை. இந்த வருஷம் ஆரம்பிக்கிற டைமில் நான் வந்து பிரதமருக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி கோயிலுக்கு எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் ஆரம்பிக்கணும். அவங்கள சொன்னாங்க கேபிகேடி தான் கோயில் எல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் கேபிகேடியோட அலோகேஷன் வந்து it is only membaik pulih, membuat kerja-kerja repair, membayar untuk நம்மளோட வந்து நம்மளோட பூசாரி இருக்காங்க, சாமியார் இருக்காங்க, அவங்கள வந்து அவங்களோட சம்பளம் கட்டுறது அவங்கள வந்து கேபிகேடியோட கோட் அவங்களுக்கு பாய்க்கலாம். ஆனால் வந்து இந்த அலோகேஷன் வந்து it is for bantuan program, கோயிலோட வர ஆளுக்கு வந்து இது வந்து யோசிச்சுட்டு இந்த இந்த அப்ரூவல் வந்து அவங்கள சொன்னாங்க ஓகே போய் செய்யுங்க. நான் நினச்சேன் அவங்கள மறந்துட்டாங்க. ஆனால் அவங்களே வந்து எனக்கு கால் பண்ணிட்டு அவங்க சொன்னாங்க ஓகே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வந்து எடுத்து கொடுத்துருங்க. இதான் வந்து மொதல் வாட்டி வந்து எல்லாரும் கூட்டிட்டு ஒரு இடம்ல வந்து நம்மளை எல்லாரும் கிட்ட நம்மளை கொடுக்குறோம். நெக்ஸ்ட் இயர் வந்து பிரதமர் கண்டிப்பாக இன்னும் கூ ஏற்றுவாங்க. ஆனால் என்ன முக்கியம் வந்து அவங்களுக்கு தெரியணும் இந்த ப்ரோக்ராமோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது. அதனால நான் வந்து சமுதாயம் கிட்ட என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு நல்லதுன்னா நீங்கள் வந்து வெளியே வந்து சொல்லணும். நீங்கள் சொல்லலைன்னா நம்மளுக்கு தெரியாது. வச்சுக்கோ, யாருமே வந்து இந்த ப்ரோக்ராம் பற்றி பேசலைன்னா அடுத்த வருஷம் நம்ம செய்ய தேவையில்லை. ஏன்னா மற்ற ப்ரோக்ராம் நம்ம தேடுவோம். ஏன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து அஞ்சு பிரதமர் வந்து நான் தாண்டி வந்துட்டேன். நார்மலாக ஏன் வந்து அவங்க சொல்லுவாங்க ஒரு பிரதமர் ஓ அவங்கள வந்து சமுதாயங்கள் நிறையா செய்கிறாங்க. ஏன்னா இந்த மேடையில் அவங்கள வந்து நின்றுட்டு இந்த செக் கொடுப்பாங்க. பின்னாங்கள ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒய்பி குமரேசன் செய்ய மாட்டாங்க, பேரால ஒய்பி கேசவன் செய்ய மாட்டாங்க, பிரதமர் போயிட்டு செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து நம்மளோட பிரதமர் வந்து நிறைய வேலை இருக்குது, நாட்டோட வேலை இருக்குது, வெளியூரோட வேலையும் இருக்குது. நம்மளோட எக்கானமி எப்படி காப்பாற்றுறது அந்த வேலை அவங்க முதல்ல வந்து ஒரு முக்கியம் கொடுக்குறாங்க. ஸோ அதனால பின்னங்களை ஓகே வைபி குமரேசன் நீங்கள் செய்யுங்க, ஸ்லாங்கோல வைபி குண்டராஜ் செய்யுங்க, பேரால வைபி கேசவன் செய்யுங்க, விலாயா வைபி பிரபா செய்யுங்க, ஸ்லாங்கோல ஓகே ரமணன் நீங்கள் செய்யுங்க. ஸோ வந்து அவங்கள வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க, இது வந்து அவங்களோட பெருந்தொக்கன் ஹாஸ், அவங்களோட பர்சனல் பெருந்தொக்கன் ஹாஸ். இன்னைக்கு அவங்கள தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட் சூரத் அவங்கள தான் வந்து வெளியாக்கிருக்காங்க எம்ஓஎஃப்லேருந்து. ஆனால் யார் மேடையில் இருந்தாங்க? அவங்கள இல்லை, நான் தான் இருந்தேன். ஆனால் யார் என்னை அனுப்புனாங்க? யார் இந்த கலூலுசான் கொடுத்தாங்க? டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தான் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து நம்மளை மறக்கக்கூடாது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.